எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் நண்ணிய நின்முன் இங்கே நசித்திடல் வேண்டும் மன்னாய் என்று சொன்ன மகாகவி பாரதிக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக அடுத்த ஆண்டு ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட இருக்கின்ற புதுக்கோட்டை கம்பன் கழக விழாவில் இன்று தலைமையேற்றிருக்கின்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமை ஆர் சுரேஷ்குமார் அவர்களே, இங்கே விருது பெற்றிருக்கின்ற விருதாளர்களே, வரவேற்புரை வழங்கிய எம் ஆர் எம் முருகப்பன் ஐயா அவர்களே, இதற்கு முன்னால் அறிமுக உரை நிகழ்த்தி இந்த விழாவை இத்தனை சிறப்புற ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற சம்பத்குமார் ஐயா அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற கம்பனின் ரசிக பெருமக்களே, புதுக்கோட்டை வாழ் இலக்கிய ஆர்வலர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். ஐயா சம்பத்குமார் அவர்கள் கூறியது போல இந்த விருது உங்களுக்கு வழங்குகிறோம் என்று சொன்னபோது சற்று தயக்கம் இருக்கத்தான் செய்தது எனக்கு. அப்போது மட்டுமல்ல, இப்போது வரை அந்த தயக்கம் தொடர்கிறது. விருதுகள் என்பது ஒரு சாதாரணமானவை அல்ல. அதுவும் புதுக்கோட்டை கம்பன் கழகத்திலிருந்து ஒரு விருது தருகிறார்கள் என்று சொன்னால் அந்த விருதுடைய மரியாதை என்ன, மதிப்பென்ன என்பதை உணரும் போது அந்த விருதுக்கு நாம் தகுதியானவர்கள் தானா என்று மனம் நமக்கு நாமே சிந்திக்க தோன்றுகிறது. ஏன் என்று சொன்னால் அது வேறொன்றும் காரணம் அல்ல. விருதுகள் என்பது அதிலும் குறிப்பாக ஆன்றோர் அவை என்று கூறப்படுகின்ற இந்த புதுகை மாநகரிலிருந்து கிடைக்கின்ற விருது என்பது ஆகச் சிறந்த விருதுகளில் ஒன்றாக தமிழகத்தில் போற்றப்படுவது, மிகப்பெரிய ஆளுமைகளுக்கு வழங்கப்படுவது என்பதால் நாம் ஒரு வினாடி விருதை ஏற்பதற்கு முன்னால் அதற்கு தகுதியானவர்களா என்று யோசிக்க கடமைப்படுகிறோம். விருது வழங்கப்பட்ட பிறகு இப்படி ஒரு விருது வழங்கப்பட்டு இருக்கின்ற நிலையில் இந்த விருதுக்கு தகுதியானவனாக என்னை மாற்றிக்கொள்ள வேண்டுமே என்கின்ற ஆழ்ந்த சிந்தனையுடன் இந்த விருதுக்கு நன்றி கூறி என்னை மேம்படுத்தவும் கம்பனில் மேலும் தோய்ந்து கொள்ளவும் இது வாய்ப்பளிக்கும் என்பதால் மெத்த மகிழ்ச்சியுடனும் அது மட்டுமல்லாமல் நன்றியுடனும் வணக்கத்துடனும் இந்த விருதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் மட்டுமல்ல, இங்கே விருது பெறுகின்ற அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவர் சார்பிலும் இதற்காக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விருது என்பதற்கு ஒரு மரியாதை உண்டு. அதைவிட மரியாதை என்னவென்றால் விருதை யார் வழங்குகிறார்கள் என்பதில் இருக்கிறது, எந்த அமைப்பு அந்த விருதை வழங்குகிறது என்பதில் இருக்கிறது. விருதை வழங்குகின்ற அமைப்பு நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள், அதாவது அரை நூற்றாண்டு காலம் கம்பன் விழா நடத்துகின்ற ஒரு அமைப்பு. தொடர்ந்து நம்மால் ஒரு செயலை பத்து நாட்கள் கூட செய்ய முடியாமல், எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு உடற்பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள், நடைப்பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள், அதை கூட தொடர்ந்து ஒரு மாதம் செய்துவிட முடியுமா என்றால் முடியாது. அப்படி இருக்கும்போது அரை நூற்றாண்டு காலத்தை எட்டுகின்ற அளவில் விழா ஆண்டுதோறும் நடத்தி கம்பனுக்கு மிகப்பெரிய பெருவிழாவாக நடத்தி பெருமைப்படுத்துகின்ற ஒரு அமைப்பு விருதை வழங்குகிறது. அதை வழங்குபவர் யார் என்று பார்த்தால் அது அதைவிட சிறப்பு. புதுகை மாவட்டத்திலிருந்து உயர் நீதிமன்றத்திலே நீதிபதியாக கோலோச்சுகின்ற புதுகை மாவட்டத்தின் முதன்மையான நீதியரசராக உயர்ந்திருக்கின்ற ஒருவர் கரங்களால் விருது வழங்கப்படுகிறது எனும்போது அந்த விருதுடைய மகிமை மேலும் ஒருபடி மேலே ஏறுகிறது. ஐயா சம்பத்குமார் அவர்கள் சொன்னார்கள், கம்பன் கம்பனை தொட்டவர்கள் எல்லாம் அந்த சித்தன் அருள் பெற்றவர்களாக மாறிவிடுகிறார்கள், கம்பனை தொட்டதால் அவர்கள் உச்சம் தொடுகிறார்கள் என்று. அது முழுமையான உண்மையும் கூட. கம்பனில் தோய்ந்தவர்கள் தேய்ந்ததே இல்லை.
அது கம்பனுடைய மகிமை. கம்பகாதை என்பது ஒரு வைணவம் சார்ந்த ஒரு இலக்கியம். ஆனால் அந்த கம்பகாதை கம்பன் வடித்திருக்கின்ற விதம் இருக்கிறதே, அதிலேயே அந்த கம்பன் ஒரு சித்தன் என்பதை காட்டி விடுவார். அதை தொடங்கும் போதே அது வந்துவிடும். நான் வடிக்கப் போவது மிகப்பெரிய வைணவ காப்பியம், ஒரு மிகப்பெரிய காப்பியத்தை எழுத இருக்கிறேன். இது பாற்கடல் முன்னால் ஒரு பூனை உட்கார்ந்து கொண்டு நக்கு புக்கென்று அந்த பாற்கடலையே குடித்து விடுவோம் என்று மனப்பால் குடிப்பது போன்ற ஒரு மிகப்பெரிய பணியை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு கம்பன் மிக அழகாக ஒரு வைணவ காப்பியத்தை எழுத வந்த கம்பன் சமரசத்துக்கு வித்திடுவான். அங்கேயே தொடங்கி விடுகிறது அவனுடைய சித்து வித்தை என்பதுதான் உண்மை. உலகில் உள்ள மதங்கள் இத்தனை இருக்கின்றனவே, ஏறத்தாழ பன்னிரெண்டாம் நூற்றாண்டு கம்பனுடையது. இன்றிலிருந்து எடுத்துக்கொண்டால் பத்து நூற்றாண்டுக்கு முன்னால் ஆயிரம் ஆண்டுகள் ஆக போகின்றன. அப்போது எழுதுகிறான், அப்போது இத்தனை மதங்கள் இல்லை, இத்தனை சாதி பேரு பிரிவுகள் இல்லை, இத்தனை வேறுபாடுகள் இல்லை, மொத்த மக்கள் தொகையை எத்தனை இருக்கும் என்று எண்ணி பார்த்தால் நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. பாரதி எழுதுவார், முப்பது கோடி முகமுடையாள் ஆயின் மைம்புறம் ஒன்றுடையாள் என்று. அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலும் முப்பது கோடிதான் மக்கள் தொகை என்று சொன்னால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மக்கள் தொகை எத்தனை இருக்கும் என்று யோசித்து பார்ப்போம். அந்த காலகட்டத்தில் கம்பன் எழுதுவான், இதுவரை நீங்கள் யார் யாரெல்லாமோ சமரசம் பற்றி பேசியிருக்கலாம், ஆன்மீக சிந்தனை பற்றி பேசியிருக்கலாம், கம்பன் அதை ஒரு பாடலில் வைத்து விடுவான். எப்படி இருக்கிறது இந்த மதங்கள் எல்லாம் என்று சொன்னால் அவன் சொல்லுவான், கல்லிடை பிறந்து போந்து கடலிடை கலந்த நீத்தம் எல்லையில் ஒன்றே ஆகி துறைதுறும் பரந்த சூழ்ச்சி. ஏதோ மலையில் பிறந்து அங்கே இங்கே பல சாரங்களை அடித்து கொண்டு வந்து நதியாக பாய்ந்து ஓடி கடலிலே போய் கலக்கிறதே தண்ணீர், அது எப்படி இருக்கிறது? சமுத்திரத்தில் கலக்கின்ற அந்த தண்ணீர் எப்படி இருக்கிறது என்பதை கம்பன் ஒரு பார்வை பார்ப்பான். எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பல்பெரும் சமயம் சொல்லும் பொருளும் போல் பரந்ததன்றே. பல சமயங்கள் என்னெல்லாமோ சொல்லுகின்றன, அவையெல்லாம் ஒரே இடத்தில் போய் சங்கமிக்கின்றன. அது எப்படி இருக்கிறது என்றால், மலையிலே தோன்றி ஓடி பல்வேறு பொருள்களை பல்வேறு இடங்களில் பறந்து விரிந்து ஓடி குதித்து கடைசியில் கடலில் போய் எப்படி நதிகள் சேருகின்றனவோ அதுபோல இந்த மதங்கள் ஓரிடத்தில் போய் சங்கமிக்கின்றன. அந்த சங்கமிப்பது போல என்று சொல்லி சர்வ மயம் சர்வ மதம் என்பதுடைய கருத்தை ஒரு ஒற்றை பாடலில் அடக்கி விடுகின்ற மேதைமை கம்பனுக்கு மட்டுமே உரித்தான ஒன்று. அப்படிப்பட்ட கம்பனின் பெயரால் நடத்தப்படுகின்ற நிகழ்வு என்பது சாதாரணமானதல்ல. தமிழுக்கு கதி என்று கம்பனையும் திருவள்ளுவரையும் கூறுவார்கள். ஏன் கூறுவார்கள் என்று சொன்னால், நான் கல்லூரியில் படிக்கும் போது எனக்கு நடந்த ஒரு நிகழ்வை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போது ஒரு நாள் கல்லூரி நூலகத்திலிருந்து நான் அமர்ந்து கம்பராமாயணத்திலிருந்து அது குறித்த ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தின் பெயரும் எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது, சிறியன சிந்தியாதான் என்பது அந்த புத்தகத்தின் பெயர். அதை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன் என்று பொது உடைமை சிந்தனை உடைய ஒரு மிகப்பெரிய ஆளுமை இருந்தார். அன்றெல்லாம் நீங்கள் காரைக்குடி, புதுக்கோட்டை, கம்பன்கழக கூட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் பஸ்ஸில் ஏறி வந்து கேட்டுவிட்டு போகின்ற ஒரு காலகட்டம் எல்லாம் இருந்தது. தமிழகம் முழுவதும் தமிழ் ஆர்வலர்கள் எங்கெல்லாம் கம்பன் விழா நடக்கிறதோ அங்கேயெல்லாம் சென்று வந்த ஒரு காலம் இருந்தது. அப்படிப்பட்ட கம்பன் விழாக்களில் தோழர் ஜீவாவும் தோழர் எஸ் ஆர் கேயும் பேசுகிறார்கள் என்று சொன்னால் அரங்கம் நிறைந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். எஸ் ஆர் கே அவர்கள் எழுதியிருக்கிற புஸ்தகம் தான், எஸ் ராமகிருஷ்ணன் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம் தான் சிறியன சிந்தியாதான் என்கின்ற ஒரு புத்தகம். அந்த சிறியன சிந்தியாதான் என்கின்ற புத்தகத்தில் கம்பனை அவர் ஆய்ந்திருப்பது போல எனக்கு தெரிந்து வேறு அதற்கு பிறகும் கூட வேறு எந்த ஒரு ஆய்வுகள் படித்தாலும் வந்ததில்லை. அதை படித்துக் கொண்டிருந்த போது எனது ஆசிரியர்களில் தமிழாசிரியர்களில் ஒருவரான பழனிசாமி என்பவர் என்னிடம் வந்தார். அருகில் வந்து பார்த்தார். நான் கம்பனை படித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற போது அந்த கம்பராமாயணத்தை அப்படியே பிடுங்கினார் என் என் கையிலிருந்து. கம்பனை படிக்காதே, கம்பனை படிக்காதே என்கின்ற புத்தகத்தை பிடுங்கி கொண்டு விட்டார். நீ போ, இனிமேல் கம்பனை நீ பட தொடக்கூடாது, படிக்கக்கூடாது என்று. அப்போது நான் நினைத்தேன், இவர் திராவிட சிந்தனையைச் சேர்ந்தவர், அதனால் இவர் கம்பனை தொடக்கூடாது என்று சொல்கிறார் என்றுதான் நான் நினைத்தேன். அது என்ன இப்படி சொல்கிறாரே? அன்று போய்விட்டது. அடுத்த நாள் நான் அவரிடம் போனேன். ஐயா, நீங்கள் ஏன் என்னை கம்பனை படிக்கக்கூடாது என்று சொன்னீர்கள்? கம்பன் உங்களுக்கு என்ன கெடுதல் செய்தான்? அப்போது என்னிடம் சொன்னார், அப்படி அல்ல, அது நீ கம்பனை தொட்டு விட்டால் பிறகு கம்பனில் மூழ்கி விடுவாய். அதற்கு பிறகு நீ செவ்விலக்கியங்கள் படிக்க மாட்டாய். அதற்கு பிறகு சங்க இலக்கியத்தில் உனக்கு நாட்டம் வராது. அதற்கு பிறகு வேறு எந்த இலக்கியத்திற்கும் நீ போக மாட்டாய். அந்த கம்பன் உன்னை இழுத்து உள்ளே கொண்டு போய் விடுவான். அதற்கு பிறகு நீ தமிழ் இலக்கியங்களில் உனக்கு தெரிந்தது கம்பராமாயணம் மட்டுமாக சுருங்கிவிடும். ஆகவே மற்றவற்றை படித்த பிறகு நீ கம்பனுக்கு வா, முதலில் கம்பனுக்கு வராதே. அதற்காக உன்னை கம்பகாதை படிக்க வேண்டாம் என்று சொன்னேனே தவிர கம்பகாதை மீதான வெறுப்பால் அல்ல என்று விளக்கம் சொன்ன விளக்கம் அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நான் இப்போது உணர்கிறேன். ஏனென்றால் அவர் சொன்னதை முழுமையாக நான் கேட்காததால் இப்போது எனக்கு செவ்விலக்கியங்களை விட கம்பகாதையில் தான் எனக்கு நாட்டம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால் கம்பனுடைய ஈர்ப்பு அப்படி. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சொன்னது போல இந்த முத்து முத்தாக பத்தாயிரம் பாடல்களை தந்த கம்பனுக்கு ஈடான ஒன்று இன்னும் வித்தாகவில்லை என்கின்ற கவியரசு கண்ணதாசனுடைய வார்த்தை சத்தியம், சத்தியம், சத்தியம். அதற்கு பிறகு எழுதியவர்கள் யாரை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சொல்ல போனால் அதற்கு பிறகு வந்த எல்லா இலக்கியங்களும் அந்த கம்பனை ஏதாவது விதத்தில் அடியொற்றி எழுந்த இலக்கியங்களாகத்தான் இருந்திருக்கின்றன. அதனால் தான் பாரதி சொல்லும் போது கூட யாமறிந்த புலவரிலே கம்பனை போல். பாரதியுடைய அந்த பாடலில் பாரதி உள்ளே வைத்திருப்பது உண்மையிலேயே நான் அடிக்கடி யோசித்து யோசித்து பார்க்கின்ற வரிகள். கம்பனை போல் என்று சொல்லிவிட்டு அடுத்த வரி என்ன சொல்வார் என்றால், வள்ளுவன் போல் என்று சொல்ல மாட்டார். கம்பன் போல் என்று சொல்லிவிட்டு வள்ளுவர் போல் என்று விகுதி இர்விகுதி சேர்த்துத்தான் வள்ளுவரை சொல்லுவார். கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் என்று. கம்பனும் வள்ளுவனும் இவர்கள் இருவரும் தமிழை சாமானியர்களிடம் கொண்டு சேர்த்தார்கள். அவர்கள் இருந்ததால் தான் அந்த கம்பகாதையில் இருந்த அந்த ஈர்ப்பும் வள்ளுவன் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தந்த பிடிப்பும் தான். எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஐயா அவர்கள் என்னுடைய எழுத்தை பற்றி எல்லாம் சொன்னார். அதிலேயே மிகவும் பெருமைப்படுகின்ற ஒரு விஷயம் எனக்கு என்னவென்றால், தினம்தோறும் நான் எழுதுகின்ற என்னுடைய ஆசிரியர் உரை இருக்கிறதே, அதில் ஒவ்வொரு நாளும் அரசியலை பற்றி இருக்கலாம், பொருளாதாரம் பற்றி இருக்கலாம், வேளாண்மை பற்றி இருக்கலாம், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் விஷயங்கள் குறித்தும் நான் ஆசிரியர் உரை எழுதிய பிறகு பதினேழு ஆண்டுகள் ஆகிவிட்டு நான் தினமணி ஆசிரியராக பதவியேற்று ஒவ்வொரு நாளும் தான் நான் எழுதுகிறேன் ஆசிரியர் உரை. ஒவ்வொரு நாளும் நான் எழுதுகின்ற ஆசிரியர் உரை எழுதி முடித்த பிறகு அதற்கான ஒரு குறளை எடுத்து பார்த்தால் அதற்கெல்லாம் ஒரு குறள் இருக்கிறது.
அது வள்ளுவனுடைய மிகப்பெரிய ஆளுமை என்று சொன்னால், கம்பன் வள்ளுவம் எதை சொன்னதோ அதுதான் கம்பனுடைய ஆதாரம். அறம் என்பதுதான் வள்ளுவர் சொல்லுவார், மனத்துக்குள் மாசுதல் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. அதுதான் அந்த அறம்தான் கம்பகாதை. கம்பகாதையுடைய அடிப்படை அறம். ஆகவேதான் சொன்னார்கள், கம்பனும் வள்ளுவனும் தமிழுக்கு கதி. கம்பனும் திரு திருக்குறளும் தான், கம்பகாதையும் கம்பனும் திருக்குறளும் தான் தமிழுக்கு கதி என்று சொன்னார்கள் என்றால் இதனால் தான் சொன்னார்கள். அப்படிப்பட்ட இந்த கம்பனுடைய மகிமைக்கு விழா எடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புதுகை கம்பன் கழகத்தில் இன்று விருது பெறுகின்ற இலக்கிய மாமணி சிவகுருநாதன் ஐயா அவர்கள், கம்பன் பணிவள்ளல் விருது பெறுகின்ற செந்தில்குமார் ஐயா அவர்கள், வி முருகானந்தம் அவர்கள், தனது நூலை வெளியிட்டிருக்கின்ற கவிஞர் நிலவை பழனியப்பன் அவர்கள், இந்த விழாவுக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் ராஜ்மோகன் அவர்கள், காமராஜ் அவர்கள், இவர்கள் அனைவரையும் நான் அவர்கள் சார்பிலும் என் சார்பிலும் புதுகை கம்பன் கழகத்திற்கு நன்றியும் வணக்கமும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த கம்பன் கழகங்கள், இலக்கிய கூட்டங்கள் இவைதான் தமிழை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த உண்மையை நாம் மறந்துவிடக்கூடாது. எனக்கு அதிலும் பெரிய வியப்பு என்னவென்றால், சென்னையிலே ஒரு கூட்டம் கூட்டினால், இலக்கிய கூட்டம் கூட்டினால் இத்தனை பேர் வருவார்களா என்பது எனக்கு சந்தேகம்தான். ஆனால் புதுகையிலே இத்தனை பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இன்னும் தமிழ் நின்று கொண்டிருக்கின்றது, இலக்கியம் நின்று கொண்டிருக்கின்றது. இங்கே நாம் மொழியையும் நம்முடைய பண்பாட்டு கூறுகளையும் இலக்கியங்களையும் காப்பாற்றுவதில் முழுமையாக நம்மை தோய்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் அது நம்மை விட்டு போய்விடவில்லை என்கின்ற மிகப்பெரிய ஒரு உண்மையை எனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. கம்பன் குறித்து சொல்லும்போது எத்தனை சொன்னாலும் சொன்னாலும் போதவே போதாது. எனது மகள் சென்னையிலே ஒரு கல்லூரியிலே ஆங்கில பேராசிரியையாக இருக்கிறார். அவரிடம் பேசும்போது ஒரு நாள் நான் சொன்னேன், ஆங்கில கவிஞர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், ஆங்கிலத்தில் பல இலக்கியங்கள் இருக்கின்றன.
நான் இரண்டு கம்பனுடைய இரண்டு பாடல்களை சொல்கிறேன், இதற்கு நிகராக ஆங்கில இலக்கியத்தில் ஏதாவது ஒரு பாடல் இருந்தால் எனக்கு சொல் என்று கேட்டேன். இரண்டே இரண்டு பாடல்கள் நான் சொல்கிறேன், சொல்லுங்கள் என்று சொன்னார். தாடகை வதத்தின் போது ஒரு அருமையான பாடலை வைத்திருப்பார் கம்பர். தாடகை விழுந்து கிடப்பாள். ராமனுடைய அம்பு பாய்ந்து அந்த பக்கம் போய் விழுந்து கிடக்கும். அப்போது ஒரு பாடல் வைப்பார். அந்த பாடலில் அவர் என்ன சொல்வார் என்றால், கண்ணங்கரேல் என்று இருள் போல இருக்கின்ற இந்த தாடகை, இவள் மீது கரிய செம்மல் அம்பை விடுகிறான். அல்லொக்கும் நிறத்தில் உள்ள அந்த தாடகை மீது அம்பை எய்கிறார். அந்த அம்பு என்ன செய்கிறது? வைர கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கடன்று. கல்லிலேயே மிகவும் கடினமான கல் வைரம். அந்த வைரத்திற்குள் வைரத்தை துளைக்க முடியாது அவ்வளவு எளிதாக. அந்த வைரம் போல இருக்கின்ற அந்த நெஞ்சில் துளைத்து அந்த பக்கம் விழுந்திருக்கிறது அந்த அம்பு. அந்த அம்பு அதுவும் எப்படிப்பட்ட அம்பு என்றால் ராமனுடைய அம்பு. அந்த அம்பு எந்த வேகத்தில் போ போயிற்று என்று சொன்னால், ராமனுடைய சொல்லொக்கும் கடிய வேக சுடுசரம். சொல் எப்படி பாய்கிறது அவ்வளவு வேகத்தில் பாய்கின்ற அந்த சுடுசரம் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் கரிய செம்மல் விடுத்தலும் வைர கல்லொக்கும் நெஞ்சில் தங்காத அப்புடம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர். அது எப்படி போயிற்றாம், ஏதோ வாழைப்பழத்தில் ஊசியை குத்தியது என்றுதான் சொல்லுவோம். அதை விட எளிமையான ஒரு உதாரணத்தை கம்பன் எடுத்து எடுத்துக்காட்டை வைப்பார். என்ன சொல்வார் என்றால், கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன சொல்லென போயிற்றென்றே. ஒரு ஒரு முட்டாளுக்கு ஏதாவது சொன்னால் இந்த காதில் வாங்கி அந்த காதில் எவ்வளவு வேகமாக போய்விடுமோ அதுபோல கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன சொல்லென போய். இந்த போன்ற ஒரு உவமையுடன் ஒரு கவிதை ஆங்கிலத்தில் இருந்தால் எனக்கு சொல்லம்மா என்று நான் சொன்னேன். இன்னொரு பாடல் வைத்திருப்பார். இதுவும் இதே போல தாடகை மரணத்தை போல ராவணனின் மரணத்தின் போது, இன்று வரும்போது கூட நான் ஒரு இடத்தில் எருக்கம்பூ பார்த்தபோது அந்த கவிதை எனக்கு, அந்த பாடல் எனக்கு நினைவுக்கு வந்தது. வெள்ளெருக்கம் சடைமுடியான் வெற்படுத்த திருமேனி என்று ஒரு பாடல். அந்த பாடலில் ராவணனுடைய அம்பு ராவணனை துளைத்திருக்கும், சல்லடையாக துளைத்திருக்கும். ஏன் அந்த அம்பு அப்படி துளைத்தது என்பதற்கு ஒரு காரணம், ஒரு ஓம் இது வைத்திருப்பார் கம்பன். என்ன சொல்வார்?
அந்த ஜானகி இருந்தாலே, கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல். ஏன் அந்த ராமனுடைய அம்பு அப்படி துளைத்ததாம் என்று சொன்னால், அவர் சொல்கிறார், அந்த ராவணனுடைய மனதிற்குள் எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த காதல் இருந்ததே ஜானகி மீது, அது ஒட்டி கொண்டு இருந்தால் அதையும் அழித்து விட வேண்டும் என்பதற்காக சல்லடையாக துளைத்தது. கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி தடவியது என்பார் கம்பர். இந்த இரண்டு பாடல்களில் சொன்ன உவமை போல எனக்கு ஏதாவது ஒரு பாடல் இருந்தால் சொல்லேன் என்று கேட்டிருக்கிறேன். ஏறத்தாழ ஓராண்டு ஆகிவிட்டது. இதுவரை அவர் அந்த அதற்கு எனக்கு ஒரு பாடலை இன்னும் கண்டுபிடித்து தரவில்லை. ஆகவே எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், கம்பனை ஐயா சம்பத்குமார் அவர்கள் சொன்னார்களே, கம்பனை சித்தராக பார்த்தால் சித்தர், கவிஞனாக பார்த்தால் கவிஞன், ஒரு சமுதாய சீர், எவ்வளவு அற்புதமான சீர்திருத்தம். ராமபிரான் ஒரு இறைவன் என்று நான் கம்பன் கும்பிடுகின்ற அந்த ராமபிரான், அந்த ராமபிரானை இரண்டு பேர் தட்டி கேட்பார்கள். ஒன்று ஜடாயு, இன்னொன்று வாலி. இவர்கள் இரண்டு பேருமே மனிதர்கள் அல்ல, ஆனால் அவர்கள் தான் தட்டி கேட்பார்கள். அதுவும் ஜடாயு கேட்கின்ற கேள்வி இருக்கிறதே, அது தாங்க முடியாத கேள்வி. ராமனை பார்த்து அப்படி ஒரு கேள்வியை வேறு யாராலும் கேட்டுவிட முடியாது. நீ விட்டு விட்டு போனாயே உன் ஜானகியை, இது யாருடைய குற்றம் என்று நினைக்கிறாய்? உங்கள் குற்றம் இல்லாமல் இது என்ன உலகத்தாருடைய குற்றமா என்று கேட்பார். நேராகவே கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு கம்பன், அந்த கம்பனுடைய சமுதாய சிந்தனை அனைத்து உள்ளங்களையும் அனைத்து மனிதர்களையும் ஒருங்கிணைத்து உலகில் உள்ள அத்தனை உலகில் உள்ள ஜீவராசிகளை எல்லாம் தன்னுடைய காவியத்தில் இணைத்து எல்லோரையும் இணைத்து சமரசம் செய்து கொள்வதுதான் ஒரு சமுதாயத்தின் கடமை என்பதை உணர்த்துவதற்காக அறத்தின் அடிப்படையில் எழுப்பப்பட்ட ஒரு காவியத்தை கம்பன் படைத்தான். அந்த கம்பனை தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதிலும் புதுக்கோட்டை கம்பன் கழகம் அதற்காக செய்து கொண்ட பங்களிப்பு அசாதாரணமானது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பிலிருந்து கம்பன் மாமணி என்கின்ற விருதை எனக்கும், அதே போல இலக்கிய மாமணி விருதும் கம்பன் பணிவள்ளல் விருதும் வழங்கி சிறப்பித்தமைக்கு நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.